இன்றைக்கி நாம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட தமிழ் புத்தாண்டு விசுவாச வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க போகிறோம். கும்பம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த விஸ்வாவசு வருடம் எப்படி இருக்குது அப்படி சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது ஒரு பெரிய கெடுதல் உங்களுக்கு வர வேண்டியது ஏதோ தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வரக்கூடிய கெடுதல் அப்படிங்கிறது அதில் இருந்து நீங்கள் தப்பிச்சிட்டிங்க. ஒரு கண்டத்தில் இருந்து நீங்கள் தப்பிச்சிட்டிங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த நெல்லுக்கு பாயிற தண்ணி புல்லுக்கும் பாயும் அப்படிங்கிற மாதிரி நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு எதிர்பாராத விதமாக இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறதுல கிடைக்க போகுது. ஒரு புத்தாண்டு பிறக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுடைய சொந்த ராசியில இருந்து மீனம் ராசிக்கு போயிட்டார். அதாவது ஏழரை சனியில் கொடுமையான காலகட்டம் அப்படிங்கிற ஜென்ம சனி அப்படிங்கிறத நீங்கள் கடந்துட்டீங்க. தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை, ஒரு கட்டடம் கட்டணும், கடனை கடனாக வாங்கி ஏதோ பாதியில் கீழே நின்னதை ஒரு கட்டமாக முடிச்சிட்டோம். கடன் இருந்தது ஓரளவுக்கு கடன் எல்லாமே முடிச்சு விட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நிம்மதி அப்படிங்கிறத நீங்கள் அடையலாம். இப்போது இந்த ஜென்ம சனி அப்படிங்கிறது தான் ஏழரையிலேயே ரொம்ப கொடுமையான ஒன்று. அதை நீங்கள் கடந்துட்டீங்க அப்படிங்கிறப்பயே ஒரு நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஒரு மன நிறைவு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே நிறைய இருக்குது.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். முப்பது நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொன்று பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அப்பாடா முக்கியமான ஒரு கட்டத்தை தாண்டிட்டோம், இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, இன்னும் ஒரு ரெண்டரை வருஷம் பாத சனி தானே, குடும்ப சனி தானே, சனி போகிற போக்கில் கும்பிட்டுட்டும் போவார் கொடுத்துட்டும் போவார் அப்படிங்கிற ரீதியில் உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். இதே காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மாதம் தொடங்கி சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, வருடம் தொடங்கி முப்பத்தி ஒரு நாளில் குரு பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. இப்போது ஜென்மசனி காலகட்டத்தில் குருவும் பார்த்தீங்க அப்படின்னா சரியில்லாத ஒரு இடத்துல போயிட்டு அர்த்தாஷ்டம குருவாக நான்காம் இடத்துல உட்காந்துக்கிட்டு கடந்த வருடத்தில் குரோதி வருடம் முழுக்க உங்களுக்கு படாத பாடு அப்படிங்கிறத பண பிரச்சனை, பணம் பிரச்சனை, பண பிரச்சனை. நமக்கு வர வேண்டிய பத்து லட்சம் இருந்தாலும் நம்ம ஒரு லட்சத்துக்கு பதில் சொல்லிட்டு கிடப்போம். அந்த மாதிரி ஒரு நிலமை அப்படிங்கிறது போயிருந்திருக்கும். நம்மக்கிட்ட வாங்கினவன் நமக்கு ரொம்ப ஈஸியாக பதில் சொல்லிடுவான். நம்ம கொடுக்க வேண்டியவங்களுக்கு நம்மளால் பதில் சொல்லவே முடியலை. ஒரு அ நச்சரிப்பில் மாட்டிக்கிட்டோம், என்னத்த போ, இனிமேல் எவனுக்கும் பணமே கொடுக்கக்கூடாது போ, எவன்கிட்டையும் வாங்கவும் கூடாது போ அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு வந்திருந்திருப்பீங்க. இப்போது இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சிக்கு பிறகு குரு எங்கே போகிறார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாவது வீட்டுக்கு போகிறாரு. குரு யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் தன லாபாதிபதி. லாப வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி, தன வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. அவர் எங்கே போகிறாரு அப்படின்னா அஞ்சாம் வீட்டுக்கு போகிறாரு, மிதுனம் ராசிக்கு போகிறாரு. கெஞ்சினாலும் கிடைக்காத பஞ்சம குரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு குரு போகிறாரு, புத்திர ஸ்தானத்துக்கு குரு போகிறாரு. அப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு எல்லாமே குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி பிள்ளைங்க வந்துட்டு சரியாக படிக்கலை, நான் எவ்வளவோ செலவு பண்ணுறேன் போகிறேன், ஒன்றும் படிக்க மாட்டேங்குது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இதுக்கு மேலே நல்லதொரு படிக்க தொடங்கும். பிள்ளைகளுடைய கல்வி அப்படிங்கிறதுல நல்லதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குது. அதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருந்த பிள்ளைகளுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். ரொம்ப கஷ்டப்படுறான், எங்கெங்கேயோ வேலைக்கும் அவனும் அலைஞ்சு தான் பார்க்குறான், ஒன்றும் நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த அரசு தேர்வுகள், போட்டித் தேர்வுகள் எல்லாம் ஏதாவது எழுதணும் அப்படின்னா தாராளமாக இப்போ எழுதலாம். வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது குரு கொடுப்பார். அதே மாதிரி கடந்த காலகட்டத்தில் தந்தையோட வேலை மகனுக்கு கிடைக்கணும், அதுக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நடக்கலை போகலை வரல அப்படின்னா அது இப்போ கிடைக்கும். அதே மாதிரி அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனையில் இருந்துச்சு அப்படின்னா, ஒரு கோர்ட்டு கேஸு அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா அதில் ஜெயிச்சு இப்போது உங்கள் கைக்கு வரும். பூர்வீக சொத்தில் பாகம் பிரிச்சுக்கலாம். சொத்தே இல்லாமல் இருந்தவங்க கூட நிம்மதியாக இருக்கான், ஆனால் சொத்தை வச்சுக்கிட்டு நான் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன், கோர்ட்டு கேஸ்னு அலையிறோம், தேவையில்லாத ஒரு அடிபுடி வருது, இந்தாண்ட இடத்துல சண்டை, இந்தாண்ட இடத்துல சண்டை, இந்த மாதிரிலாம் தேவையில்லாத ஒரு பஞ்சாயத்துங்கிறது வருது அப்படின்னவங்களுக்கு எல்லாம் இப்போ சொத்து சுத்தமாக கைக்கு வந்துடும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அப்படியே நிம்மதியாக நீதிமன்றத்தின் மூலமாக தீர்ப்பாகி உங்கள் கைக்கு வந்துடும். இந்த ஒரு காலகட்டத்தில் நாம் சொத்தை அளந்து நல்லதொரு முரண்படி வேலி கீழி போட்டு வச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இல்லை சில பேர் வந்துட்டு பூர்வீகத்தில் ஒரு கிராமத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம், விற்று கித்து இப்படி டவுனை பக்கம் போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு முடிவு கூட எடுக்கலாம். அதே மாதிரி முக்கியமான விஷயம், உங்களுக்கு பாக பிரிவினை அப்படிங்கிறது கிடச்சிரும். பாக பிரிவினை கிடச்சா அதை வச்சு வாடகைக்கு விட்டோ, இல்லை ஒரு குத்தகைக்கு விட்டோ, இல்லை ஒரு கூறு போட்டு ஒரு பாகத்தை விற்றுட்டோ அதை வச்சு ஒரு முதலீடு அப்படிங்கிறத செய்யலாம். அதே மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். குறிப்பாக கடந்த காலகட்டத்தில் கடன், நம்மளை வேலை இல்லாததால் நம்பி கடன் கூட வாங்க முடியலை அப்படிங்கிற நிலைமையில் இருந்தவங்க ஒரு கடன் ஒன்று வாங்கிவிட்டேன், அந்த நேரம் பார்த்து வேலை போயிடுச்சு, என்னால் இஎம்ஐ கூட கட்ட முடியலை, நகை நட்டுலாம் அடகுல இருக்குது அப்படி சொல்லிட்டு புலம்புனவங்க எல்லாருக்குமே இப்போது நல்லதொரு வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். பூர்வ புண்ணியத்தில் குரு அப்படிங்கிறதுனால பரம்பரை சொத்துக்கள், குறிப்பாக விவசாயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். விவசாயிகள் பெரிய அளவில் விளைச்சல் அப்படிங்கிற அடையலாம். நல்லதொரு பயிரிட்டு காய்கறிகள், கீரை வகைகள் மூலமாக நல்லதொரு லாபம், எண்ணெய் வித்துக்கள் மூலமாக கூடுதல் வருமானம் அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி குருவோட பார்வை அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் பதியுது. சொந்த வீடு கட்டலாம். ஏற்கனவே கட்டி பாதியில் நின்னா கூட இப்போது அது கடை கடன் நடக்கும். அதே மாதிரி சில பேர் ஒரு கடனை கடனாக வாங்கி கட்டி விட்டேன், அப்படியே மேலேயே ஒரு ஃப்ளோர் எடுத்துடலாமா அப்படிங்கிற அளவுக்கு யோசித்தாலும் அதுக்கான ஒரு நேரம் அப்படிங்கிறது இப்போது கூடி வருது அப்படின்னே சொல்லிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு. அதே மாதிரி தந்தை மகனுக்குள்ளே இருந்த விரிசல் அப்படிங்கிறது நீங்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்பாவுக்கும் மகனுக்கும் ஆகவே இல்லை, எப்போ பார்த்தாலும் ஏழாம் பொருத்தமாக இருக்குது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு இருந்தவங்க கூட இப்போ ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்கிது. அதே மாதிரி கடந்ததொரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு உறவுகளுக்குள்ள ஒரு தந்தையோட சொந்தக்காரர்கள் பங்காளிகள் வகையில் ஏதாவது பிரிவினை இருந்தால் கூட இப்போது எல்லாமே ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் இருக்குது. அதே மாதிரி ராசிக்கு லாப வீட்டில் குரு பார்வை அப்படிங்கிறது விழுகுது. காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லை, கடன் கடன்லாம் அடைச்சிடலாம், அடகு நகையை மீட்கலாம், ஒரு பத்து ரூபா மிச்சப்பட்டு வரக்கூடிய அளவுக்கு குரு உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறத செய்வார். அதே மாதிரி உங்களுடைய சொந்த ராசிக்குள்ளேயே குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது விழுகுது. இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா ஜென்மத்தில் ராகு வராரு, வைகாசி நான்காம் தேதி சர்ப்பதோஷ பிடிக்குள்ளே நீங்கள் வரீங்க. இது வந்துட்டு ரொம்ப மோசமான ஒரு அமைப்பு. ஜென்ம ராகு களத்திரத்தில் கேது, இதுதான் நான் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு அப்படின்னு. அதாவது ராகு ஜென்மத்தில் வந்தார் அப்படின்னா ஆட்டி படைச்சிருவார், நல்லா இருக்க குடும்பத்தை கூட பிரித்து விட்ருவார், கணவன் மனைவிக்குள்ளே டைவர்ஸ் வரைக்கும் கூட போயிடும். ஆனால் இந்த ராகு குரு பார்க்க புனிதப்பட்டு போகிறாரு ராசிக்குள்ளே இருக்கிறதுனால. ராசிக்கே குரு பார்வை கிடைக்கிது அப்படிங்கும்போது அந்த தோஷம் அப்படிங்கிறது முற்றும் முழுவதுமாக நீங்க போகுது. ராகு வந்துட்டு குரு சண்டால யோகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகிறாரு.
அப்போது ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு ஒரு பெரிய தலைமை பதவியை கொடுப்பார். உங்களை பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்க, நீங்கள் சொல்கிறத எல்லாரும் கேட்பாங்க. ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் அப்படின்னா உயர் பதவிகளெல்லாம் அலங்கரிக்க போகிறீங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்க எல்லாமே பெரிய பெரிய பதவிகளை அலங்கரிக்க போகிற ஒரு அற்புதமான யோகம். அதனால் ராகு ஜென்மத்துக்கு வரார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்படவே தேவை கிடையாது. வந்திருக்கக்கூடிய ராகு அப்படிங்கிறவர் புனித ராகு, பு குரு பார்க்க புனிதப்பட்ட ராகு அப்படிங்கிறதுனால நன்மை தான் செய்வார். இது சர்ப்ப தோஷத்தோட ஒரு பிடிக்குள்ளே வராதே. அதோட கலத்திரத்தில் கேது இருக்கிறதுனால திருமண முயற்சிகள் அப்படிங்கிறது வேண்டாம். ஏற்கனவே திருமணமான தம்பதிகளுக்குள்ள சின்ன சின்ன மனக்கசப்பு அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வீட்டுக்கு கொடுத்து போங்க. மற்றபடி பெரியதொரு பிரச்சனைகள் அப்படிங்கிறது வராது. செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனை வணங்கிட்டு ஏழை பாழைகளுக்கு உங்களால் முடிஞ்சது உதவிகள் அப்படிங்கிறது செய்யுங்க. இந்த விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு ரொம்ப சிறப்பாக இருக்கும். கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நிச்சயமாக யோகமான ஒரு தமிழ் புத்தாண்டு வருடமாக அமையும். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.